நடக்குது. அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது.
இருக்கா?
சிங்கந்தா ஹெட் மாஸ்டரு, சிறுத்தைதான் டீச்சரு.
பவர் deddy deddy போதும்டா.
சிங்கந்தா ஹெட் மாஸ்டரு, சிறுத்தைதான் டீச்சரு.
ஆ, போதும் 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 போதும்.
ஒட்டகம் பிடி மாஸ்டரு, பாம்பு கிளாஸ் லீடரு.
ஒட்டகாய் செஞ்சி ஒட்டகாய்
ஒட்டகம் பிடி மாஸ்டரு, பாம்பு கிளாஸ் லீடரு. Kattukkulla Kattukkulla மேச மேல குந்திக்கிட்டு குரங்கு தாளம் போடுது.
மேசர் மேல குண்டி கட்டி குரங்கு தாளம் போடு.
மேச மேல குந்திக்கிட்டு குரங்கு தாளம் போடுது.
அப்படியே பவர் கொஞ்சம் குறடா.
மேல ஏறி தாவிக்கிட்டு குத்தாட்டம் ஆடுது.
கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
மேச மேல குந்திக்கிட்டு குரங்கு தாளம் போடுது. மேல ஏறி தாவிக்கிட்டு குத்தாட்டம் ஆடுது. நாங்க அப்படி செய்வதில்ல, நாங்க யாரும் குரங்கு இல்ல. நாங்க அப்படி செய்வதில்ல, நாங்க யாரும் குரங்கு இல்ல.
நாங்க அப்படி செல்வதில்லை, நாங்க யாரும் குரங்கவில்லை.
காட்டுக்குள்ள
காட்டுக்கல்ல
ஏ காட்டுக்குள்ள
ஏ காட்டுக்கல்லா
காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது.
காட்டுக்கல்ல பள்ளிக்கூடம் நடக்குது.
அந்த கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது.
கரடியாலும் புலிகள் எல்லாம் பறக்குது.
காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது.
காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது.
அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது.
கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது.
காட்டெருமை வகுப்பறையில் காட்டு கத்து கத்துது. காட்டெருமா வகுப்பறையில் காட்டு கத்து கத்துது. பள்ளிக்கூடம் வராமலே பார்க்கு பீச்சு சுத்துது. காட்டெருமா வகுப்பறையில் காட்டு கத்து கத்துது. நல்லா கிளாப் பண்ணி கிளாப் பண்ணி கிளாப் பண்ணி பண்ணுங்க. காட்டெருமா வகுப்பறையில் காட்டு கத்து கத்துது.
காட்டெருமை ஒரு பொருள் காட்டு கத்தையே கத்துது.
பள்ளிக்கூடம் வராமலே பார்க்கு பீச்சு சுத்துது.
பள்ளிக்கூடம் வராமலே பாட்டு வீசுது.
நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் எருமை இல்ல.
நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் அப்படி இருப்பதில்லை.
நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் எருமை இல்ல.
நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க அது அப்படி யாரும் பேரு.
காட்டுக்குள்ள
காட்டுக்கல்ல
காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது. அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது.
காட்டுக்கல்ல ராகுலு யாரு வச்சுனு ஓ
பன்னி எருமை கழுதன்னு குழந்தைகளை திட்டாதீங்க.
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 பன்னி எருமை வாயின்னு வார்த்தைகளை திட்டாதீங்க.
பன்னி எருமை நாயின்னு
நாங்க யாரும் குரங்கு இல்ல, நாங்கள் எல்லாம்
நாங்க யாரு குரங்கு இல்லை.
நாங்கள் எல்லாம் மாணவர்கள், நாளைய தலைவர்கள்.
நாங்க தலைவர்கள்.
நாங்கள் எல்லாம் நம்மளாம் யாரு? சவுண்ட கேட்கல. நம்மளாம் யாரு? நாளைய நாளைய தலைவர்கள். நம்மளாம் யாரு? Super super super.
யாருக்கெல்லாம் டெடி கூட போட்டோ எடுக்கணும்னு ஆசையா இருக்கு? யாரெல்லாம் டெடிட்ட கேள்வி கேட்க போறீங்க? என்ன கேட்க போறாங்க? வா, என்ன கேட்கணும்? ஆ வாங்க, கோமாளி இருக்காங்க, டெடி இருக்காங்க. ஆ வா, என்ன கேள்வி? வா.
ஊரெல்லாம் சுத்தும்.
ஆ அடுத்து வா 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 வா.
Teddy ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேது? ஸ்கூலு ஸ்கூல்ல தான் தருவாங்களே. ஒன்னா போமா?
ஐயா அப்படியே மேடையில் உட்கார வச்சுலாம், ஒரு போட்டோ எடுத்துலாம், ஒரு போட்டோ. ஆ மேடை. ஆ முதல்ல ஒன்றா போ, அப்படியே உட்காரு. மேடையில் வந்து உட்காரு, மேடையில் போய் உட்காரு. ஒன்றா மட்டும் எந்திரிச்சு போ.